2019ல ராகுல் காந்தியை பிரதமர்னு யாரும் சொல்லாத போது mk stalin சொன்னார். 2024ல தன்னை முன்னிறுத்தி தான் அந்த 47% விழுக்காடு வாக்கியம் ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். 2021ல sasikala அம்மையார், ஐயா மா நடராசன் காங்கிரசுக்கு நெருக்கமானவங்க, 69ல இருந்தே இந்திரா காந்தியை அன்னையாட்டு தெய்வமா பூதிக்கக்கூடியவங்க, காமராஜுக்கு எதிரான மனநிலை கொண்டவங்க, முள்ளிவாய்க்கால் முற்றத்துல 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண ஒரு தமிழன், பெரிய லெவல்ல நிமிர்ந்து நின்று அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் படத்தை வைக்காதவங்க சொல்லி மோடிக்கிட்ட இவங்க இந்திரா காந்தி குடும்ப விசுவாசிங்க, இவங்க ஒரு ஃபுட்ஹோல்டு எடுத்தாங்கன்னா அது வந்து நாம பாஜக தெருவில் தான் நிற்கணும், ஸ்டாலின் congress நோக்கி போவாங்க, ஐயா நடராசன் இந்திரா காந்தி பக்தர் அங்க போவாருன்னு சொல்லும்போது அவங்கள கிராக் டவுன் பண்ணதுல இருந்து கடைசியா 21ல நமக்கு congress புடியில ஸ்டாலின் போயிடக்கூடாது, அதற்காக sasikala வை சேர்க்கக்கூடாதுன்னு நாம சொல்லும் போது ஆல் இந்தியாவில் நுணுக்கமான அரசியல் விஷயங்கள் தொடர்பாட்டு மோடி அவர்கள் அவரை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ண சத்திரியன் குருமூர்த்தி, எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரரான இல கணேசன்ஜி, சிதம்பரத்தோட பெரிய அறிவாளியான ஹெச் ராஜா போன்றவங்க கருத்தை மீறி நம்ம கருத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த இடம் வந்து மோடிக்கு எதிரி வந்து congress தான். அப்போ congress தான் எதிரியா வச்சு மற்ற கட்சிகள் மம்தா டு ஸ்டாலின் டு தேஜஸ்வி, அகிலேஷ் எல்லாம் தேஜஸ்வியை congress மோசமா அநாகரிகமா அப்பர் காஸ்ட் காங்கிரஸ்காரன் ஓட்டும் போடாம அசிங்கப்படுத்தி கூட்டணி கெமிஸ்ட்ரி வராம பண்ணதை ஸ்டாலின் மறைமுகமா சுட்டி காட்டுறதும் congress அதுல வந்து விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, 22
ஐயா எந்த இடத்துல ஐயா அதை ஸ்டாலின் சுட்டி காட்டினாருன்னு சொல்றீங்க
ஸ்டாலினுக்கு அறிக்கையில தெளிவா இருந்தது.
அப்படிங்களே?
இந்தியா கூட்டணி உள்ள கட்சிகள் புரிய வேண்டியவங்க புரியணுங்கிற இது தெளிவா இருந்தது. அதுதான் மெயின் ஆபரேட்டிங் பார்ட். அதுக்கு அடுத்தால சொன்னது இந்த சாரை பற்றி உள்ள இது ஒன்னா சேர்ந்து சொன்னார்.
நீங்க சொல்றது அந்த பீகார் முடிவு வந்த பிறகு
வந்ததும் is a veiled threat to ராகுல் காந்தி
ஓ, திமுக அப்படி கொடுத்ததுன்றீங்க.
கொடுத்து திமுக செய்ய முடியும். அது
அவங்க கருத்தாக அரசியல்ல.
நீங்க congress துரத்துக்கு போட்டுக்கிட்டு தேமுதிகவுக்கு அந்த 25 சீட்டை தேமுதிகவுக்கு, ops க்கு, ttv க்கு ஸ்டாலின் கொடுத்தா அவங்க ஏன் வரமாட்டாங்க? ஸோ ஆல்டர்னேட்டிவ் இருக்கு. பட் இதையும் நாங்க மோடி கிட்ட தெளிவா தான் சொல்றோம், ஸ்டாலின் congress ஐ விட மாட்டாரு.